ஜீவா.
வா வித்யா, என்னன்னு சொல்லு.
அது அது வந்து
அட என்னம்மா வந்து போயின்னுக்கிட்டு வேமா சொல்லு.
உன்கிட்ட பேசணும் தான் வந்தேன். ஆனால் ரொம்ப பதட்டமாக இருக்குடா ஜீவா.
<laughs> இது யாரு வித்யாவா? நீ இப்படிலாம் பேச மாட்டியே.
அப்புறம் எப்படிடா பேசுவேன்?
ஆ இதுதான் வித்யா வாயாடி.
ஆ அது அது வந்து அப்போ, இப்போல்லாம் நான் அப்படி இல்லை.
<laughs> ஓ அப்படியா? ம் சரி சரி சொல்லு.
இல்லை, நான் உன்கிட்ட வர்றதுக்கு முன்னாடியே என்னோட மனசு சொல்லுச்சு.
<laughs> என்ன சொல்லுச்சு?
ம் உன்னை பார்க்கவோ பேசவோ கூடாதுன்னு.
அப்ப ஏண்டி வந்த?
உன்கிட்டலாம் பொறுமையாக பேசுகிறேன் பாரு, என்ன சொல்லணும்.
<laughs> சரி சரி கோவப்படாத, சும்மாதான் சொன்னேன். ம் என்னன்னு சொல்லு ஃபர்ஸ்ட். ம் ரகு வேற அன்னைக்கே சொன்னான்.
என்ன சொன்னா?
அதுவா, ஃபியூச்சர்ல நீ இவளை வச்சு ரொம்ப கஷ்டப்பட போறடா மச்சான், எப்படி சமாளிக்க போறையோன்னு சொன்னான்.
அப்படியா? ம் என்னது? ஆ இப்போ நீ என்ன சொன்ன?
<laughs> ஒன்றும் சொல்லலை.
இல்லை, நீ இப்போ என்னமோ சொன்ன. டே ஜீவா ப்ளீஸ்டா சொல்லுடா.
லூசு லூசு, I love யூன்னு சொன்னேன்.
ஐயோ ஜீவா, உண்மையாவா சொல்ற?
இல்லை சும்மா சொன்னேன்.
டேய் என்னடா?
லூசு, உண்மையா தாண்டி சொன்னேன்.
<laughs> I love you Jeeva.
டேய் மச்சான்.
என்னடி, ஒரு வழியா உன்னோட பிரச்சனை முடிஞ்சிருச்சா?
<laughs> அண்ணி.
டேய் மச்சான் இங்கே பாருடா, அங்கே இங்கே போறேன்னு வெளியே சுத்தலாம் இருக்கக்கூடாது சரியா?
டேய் அதை நீ சொல்லாத போடா.
<laughs> தின்னி மூட்டை.
நீ வா ஜீவா, நம்ம போலாம்.
<laughs> ம் அப்புறம்
என்னடா அப்புறம்?
அது
<laughs> எனக்கு தெரிஞ்சு போச்சு, உத வாங்குவேன்.
<laughs> என்ன பொண்டாட்டி?
என்ன ஆளை விடுப்பா, நான் போகிறேன்.
ஏய் நில்லுடி, சும்மா தாண்டி சொன்னேன். <laughs>
ஜீவா என்ன பண்ணிட்டு இருப்பான்? ஃபோன் போட்டு பார்ப்போம்.
ஹலோ
ஹலோ
ஹலோ.
ஏங்க யாருங்க நீங்க? ஹலோ ஹலோன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உங்க நேம் என்ன அதை சொல்லுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, பேரை நான் சொல்லவா? உன் காதலி வித்யா நான் சொல்லவா? I love you, I love you Jeeva.
<laughs> ஏய் வித்யா, நீயா? பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு.
அட பாவி, என்னோட வாய்ஸ் கூடவா உனக்கு தெரியல?
<laughs> அதெல்லாம் தெரியும், நான் சும்மா தான் தெரியாத மாதிரி இருந்தேன்.
ம், நம்பிட்டேன்டா உன்ன. ஐயோ அம்மா, ஜீவா நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
ம் ஓகே. என்னடி ரொம்ப ஹாப்பியா இருக்க போல?
ம் ஆமாம், உன் தங்கச்சி தான் ரெண்டு நாளாக எங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தா. இன்னைக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு, அதான்.
ம் அம்மாவுக்கு உன் மேல இருக்க கோவமே இன்னும் போல. இது மட்டும் தெரிஞ்சிருச்சு நீ தொலைஞ்சடி பொண்டாட்டி.
ஹம், அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம், நீ போய் ரெஸ்ட் எடு போ.
ம் ஆமா, காலேஜ்ல இருந்து என்கிட்ட தப்பிச்சிட்ட, இப்போ என்ன பண்ணுவ?
டேய் என்ன டேய் என்ன பண்ணுற, விடுடா.
ம் முடியாது, என்ன பண்ணுவ?
டேய் என்ன பண்ணுற, விடுடா.
முடியாது. ம் இப்போ என்ன பண்ணுவ?
போடா.
காலேஜில் இப்படி தானே என்னை ஏமாத்திட்டு போன?
அதுக்கு
விட முடியாது, என்ன பண்ணுவ?
போடா.
ஏய் பொண்டாட்டி, I love you.
I love you Doda Pushpa.